சோமாலிய கடற்கொள்ளையர்களினால் இலங்கை மீனவ படகு ஒன்று கைப்பற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பான ஒரு செய்தியாக சிங்கள நாளேடுகளில் தரப்பட்டிருந்தது. இப்போது அந்த படகு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் இருந்த முக்கியமானவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலாகவே இது அமையப்பெற்றிருக்கிறது. சோமாலியானு මුහුදු කොල්ලකරුවන්ට හසු වූ ධීවරයින් හා යාත්‍රාව බේරා ගනී என்ற அடிப்படையில் அந்த பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். නාවික හමුදාවේ ඉල්ලීමට සීසල්ස් නාවික හා ගුවන් හමුදාවෙන් සුවිශේෂ මෙහෙයුමක් என்ற அடிப்படையில் அத பத்திரிகை இதற்கு பிரதான தலைப்பிட்டிருக்கிறது. கொள்ளக்கருவன் තිදෙනෙකුන් අත්අඩංගුවට ධීවර යාත්‍රාව හා ධීවරයන් සීසල් අගනුවරට என்பதுவே இந்த செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. எனவே கொள்ளையர்கள் மூவர் பிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அதே நேரத்தில் மீனவ படகும் சீசல்ஸ் நகரத்துக்கு கொண்டு செல்லப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த படகில் பயணித்த மீனவர்களும் இவ்வாறு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தகவலாக அமைய பெற்றிருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்கும்போது பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கிய ஒரு விடயமாக இது அமைந்திருந்தது. அதாவது சோமாலிய கடற்கொள்ளையர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த இலங்கை கடற்தொழிலாளர்கள் அறுவரும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிற செய்தியாக இது அமையப்படுகிறது. சீசல்ஸ் கடலோர காவல் படையினராலே இவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். சிலாபம் திகோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி லொரன்சோ புத்தா 4 என்ற இழுவை படகில் இவர்கள் ஆழ்கடல் கடற்றொழிலுக்கு சென்றிருக்கிறார்கள். சென்ற சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறு பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையின் கடல் எல்லையிலிருந்து சுமார் 1160 கடல் மைல் தொலைவில் வைத்து சோமாலிய கடற்கொள்ளையர்களால் 6 கடற்தொழிலாளர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் கடற்கொள்ளையர்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட இலங்கை கடற்தொழிலாளர்கள் 6 பேரும் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு அதே நேரத்தில் இலங்கை கடற்படை இணைந்து இது தொடர்பிலான ஒரு அதிரடியான நடவடிக்கைக்கு தேவையான செயற்பாடுகளை துரிதகதியில் மேற்கொண்டிருந்தது. இதன் பலனாகவே இவ்வாறு இது தொடர்பிலான ஒரு முடிவு கிடைத்திருப்பதான செய்திகளை கடற்படை தெரிவித்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியான சாகல ரத்நாயக்கவும் இது தொடர்பிலான விடயத்தை இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். ஆழ்கடல் மீன்பிடி படகான லொரன்சோ புத்தா 4 கடந்த ஜனவரி 12ஆம் தேதி 6 மீனவர்களுடன் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தனது முதல் பயணத்தை ஆரம்பித்தது. தரையில் இருந்து 1160 கடல் மைல் தொலைவில் உள்ள அரபிக்கடலில் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் இந்த படகு கைப்பற்றப்பட்டதாக மீன்பிடி கூட்டுத்தாபனத்துக்கு அறிவிக்கப்பட்டது. இதன்படி காணாமல் போன படகு தொடர்பில் தேடி பார்க்குமாறு இலங்கை கடற்படையினர் பஹ்ரைனில் அமைந்துள்ள 40 நாடுகளை உள்ளடக்கிய கூட்டு கடல் படையணிக்கு அறிவித்திருந்தார்கள். சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகை கண்டுபிடிக்க சீசல்ஸ் கரையோர பாதுகாப்பு படை விசேட தேடுதல் நடவடிக்கைகளை தொடங்கியிருந்தது.
සීෂෙල්ස් රාජ්‍යයේ අගනුවර වෙත ගැනෙමින් සිටිනවා.
சோமாலிய கடற்கொள்ளையர்களின் பிடியில் இருந்த படகை அவர்கள் கண்டுபிடித்தார்கள்.
මෙම අත්අඩංගුවට ගැනීම සිදු කරලා තියෙන්නේ සීෂෙල්ස් අගනුවර දිකෝවිට අගනුවරක් කරලා නාවික මූලස්ථානය කරලා වීසා දිසාවට නාවික සතුන්ම 230ක්
அத்துடன் 3 சோமாலிய கடற்கொள்ளையர்களும் சீசல்ஸ் கரையோர பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதோடு லொரன்சோ புத்தா 4 ஆழ்கடல் மீன்பிடி படகில் இருந்த 6 மீனவர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ඉදිරියේදී මෙරට නාවික හමුදාව සීෂෙල්ස් රාජ්‍යයත් සමග මෙම යාත්‍රාවට ලංකාවට ගෙන්වා ගැනීමේ කටයුතු රිකෝඩ් යාත්‍රාව සහ මේ කටයුතු හැටියටත් අත්අඩංගුවට හැටියටත් සීෂෙල්ස් රාජ්‍යයේ අගනුවර වෙලෙමින් සිටිනවා.
சோமாலிய கடற்கொள்ளையர்களினால் கடத்தப்பட்ட ஆழ்கடல் மீன்பிடி படகை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்கவின் வழிகாட்டலின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
මෙම අත්අඩංගුවට ගැනීම සිදු කරලා තියෙන්නේ සීෂෙල්ස් අගනුවර වික්ටෝරියා අගනුවර ඇත මාහේ දූපත ඉඳලා වීසා සංචාරක නාවික සැලකුම් 230ක්.
தற்போது அந்த படகு சீசத்தில் உள்ள விக்டோரியா துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதுவே இந்த செய்தியாக அமையப்பெற்றிருக்கிறது.